அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மயளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருப்பாவை என்கிற திவ்ய சாஸ்திரத்திலே உயர்ந்த சாஸ்திரார்த்தங்கள் எல்லாம் காட்டப்பட்டு கொண்டு வருகின்றன. இந்த திருப்பாவையிலே முதல் 5 பாசுரங்கள் ஒரு உபோத்காதம் போல் அமைந்தன. உபோத்காதம் என்றால் ஒரு முன்னுரை போலே. கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அந்த கோபிகைகள் நேரே கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற இன்னும் சில கோபிகைகளுடைய வீட்டிற்கு சென்று அவர்களையெல்லாம் எழுப்பி அவர்களோடு சேர்ந்துதான் கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும் என்று இருக்கிறார்கள். ஏன் அப்படியே அவர்கள் வந்தவர்கள் வரட்டும் என்று போகலாமா, போகக்கூடாதா என்றால், எல்லோரும் சேர்ந்து போனால்தான் பகவத் அனுபவம் நன்றாக ரசிக்கும் என்ற அந்த உயர்ந்த அர்த்தத்தை இந்த திருப்பாவையிலே காட்டுகிறார்கள். அதிலே முதல் பாசுரத்திலே, அதாவது எழுப்புகின்ற பாசுரங்களிலே முதல் பாசுரத்திலே, பகவானை அனுபவிக்க வேண்டுமென்றால் தனியாக அனுபவிக்கக்கூடாது என்கிற அறிவு கேடி, பகவானை அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும் என்கிற விஷயத்தை அறியாதவளே, பகவத் விஷயத்தில் புதியவளே என்று காட்டுவார்கள். இன்றைக்கி தான் புதுசாக பகவத் விஷயத்துக்கு வந்திருக்கிறாள், அவளுக்கு இந்த விஷயம் தெரியவில்லை, அதனால் பிள்ளாய் என்று அழைத்தார்கள். இரண்டாவது பாசுரத்திலே, அதாவது ஏழாவது பாசுரத்திலே, பேய்ப்பெண்ணே, அந்த விஷயத்தை அறிந்தும் மறந்தவளை பார்த்து பேய்ப்பெண்ணே என்று சொல்லி எழுப்பினார்கள். இந்த பாசுரம் எட்டாவது பாசுரத்திலே எழுப்பப்படுகின்ற கோபிகை, இவளை என்ன சொல்லி எழுப்புகிறார்கள் என்னால், கோது கலமுடைய பாவாய். கோது கலமுடைய பாவாய் என்னால் என்ன அர்த்தம்? தன்னுடைய குதூகலத்தை கண்ணனிடத்திலே கொண்டவள், கண்ணனுடைய குதூகலத்தை தன்னிடத்திலே கொண்டவள். திருவாய்ப்பாடியிலே எல்லா கோபிகைகளுக்கும் கண்ணனை ரொம்ப பிடிக்கும்.
கண்ணனுக்கு ஒரு கோபிகை மிகவும் பிடிக்கும் என்றால் அது இந்த கோபிகை என்று காட்டுகிறார்கள். அப்படி ஒரு உயர்ந்த ஒரு கோபிகையை இந்த பாசுரத்திலே எழுப்பி உன்னை அழைத்து கொண்டு போனால் அது எங்களுக்கு பெரிய பாக்கியம், எங்களுக்கு பெரிய பெருமை என்று சொல்லி இந்த கோபிகையை எழுப்புகிறார்கள். கீழ்வானம் வெள்ளன்னு எரும சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளகளும் போவான் போகுன்னாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்னாராய்ந்தருள் அருளேலோரெம்பாவாய். மறுபடியும் அதே விஷயம்தான். பொழுது விடிந்து விட்டதம்மா, நீ எழுந்திருந்து வா என்று அழைக்கிறார்கள். பொழுது விடிந்ததற்கு என்ன அடையாளம் என்று உள்ளே இருப்பவள் கேட்கிறாள். இந்த வாட்டி அவ என்ன சொல்றான்னா, ஏதோ வேறு சில அடையாளங்களை எல்லாம் சொல்லி பொழுது விடிந்ததுன்னு சொல்லக்கூடாது. பொழுது விடிந்ததுன்னு சொன்னால் அதற்கு முக்கியமான அடையாளம் கிழக்கு வெளுத்தது. ஏன்னா அதையே அடையாளமாக சொல்லிடுவோம். கிழக்கு பக்கம் பாரு, கிழக்கு பக்கம் நன்னா வெளுத்து விட்டது, இதுக்கு மேலே பொழுது விடிந்ததா இல்லையான்னு சர்ச்சையே பண்ண முடியாது. கீழ்வானம் வெள்ளென்று கிழக்கு வெளுத்து விட்டது. ஏன்னா இப்படி சொன்னால் உள்ளே இருப்பவளால் ஒரு பதிலும் சொல்ல முடியாது என்கிற எண்ணத்திலே அவர் வெளியில் இருப்பவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் உள்ளே இருப்பவள் ரொம்ப சாமர்த்தியசாலி. இதுக்கும் ஒரு அழகான பதிலை சொல்கிறாள். மா, நீங்கள் எல்லாரும் கிழக்கு வெளுத்து விட்டது என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் உண்மையாக கிழக்கு வெளுக்கவில்லை. ஐயோ, கிழக்கு பக்கம் நல்லா வெளியேன்னு இருக்கே, அது எப்படி நீ வெளுக்கவில்லை என்று சொல்லலாம் என்று வெளியில் இருப்பவர்கள் கேட்டால், நான் சொல்கிறேன் கேளுங்கள். நீங்கள் எல்லாரும் கண்ணனை பிரிந்திருக்கிற ஒரு வருத்தம், அவனை எப்போ போய் சேவிக்கப் போகிறோம் என்கிற ஒரு ஆர்வத்தின் காரணமாக கிழக்கு எப்போ வெளுக்கும், கிழக்கு எப்போ வெளுக்கும்னு கிழக்கு திக்கையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய முகங்கள் எப்படிப்பட்ட முகங்கள் என்னால், திங்கள் திருமுகத்து சேயிழையார் என்று ரொம்ப பிரகாசமான முகத்தை உடையவர்கள். இத்தனை பேரும் சேர்ந்து கிழக்கு பக்கத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய முகத்திலே உள்ள பிரகாசம், அந்த அந்த பிரகாசம் இருக்கிறதே, அந்த பிரகாசம் கிழக்கு பக்கம் பட்டு அங்கிருந்து அது எதிரொலிக்கிறது. அப்போ பார்க்கும் பொழுது கிழக்கு வெளுத்தார் போல் இருக்கிறதே தவிர உண்மையாக கிழக்கு வெளுக்கவில்லை அப்படின்னு பெரிய பதிலை சொல்லிவிட்டாள். ஐயோ, இத்தனை பெரிய பதிலை சொல்கிறதுக்கு பேசாமல் எழுந்திருந்து வந்து விடலாம், நான் கிழக்கு வெளுக்கவில்லைன்னு அவர்களுக்கு சொல்வதற்காக இவ்வளவு பெரிய பதிலை சொல்கிறாள். சரி, வெளியிலே இருப்பவர்கள் பார்த்தார்கள், இந்த அடையாளம் இவள் ஒப்புக்கொள்ளவில்லை. வேறொரு அடையாளம் சொல்லுவோம். என்ன சொல்றான்னா, எரும சிறுவீடு மெய்வான் பரந்தனகான். மா, எருமைகளெல்லாம் இருக்கே, இந்த எருமைகளெல்லாம் சிறுவீடு மேய்வதற்காக எல்லாம் புறப்பட்டு விட்டன.
இந்த பசுமாடுக்கும் எரும மாடுக்கும் சின்ன வித்தியாசம். பசுமாடு கார்த்தால எழுந்த உடனே அது பாலை கறந்து விடும், அது கொடுத்துடும். ஆனால் எரும மாடுகள் இருக்கின்றனவே, இவைகளை என்ன பண்ணும்னா முதல்ல கார்த்தால அவைகளுக்கு ஏதாவது மேய விடணும். அதுக்கு தான் சிறுவீடு மேய்தல்னு பேர். சின்னதாக ஒரு அந்த இருக்கக்கூடிய இடத்துலையே கொஞ்சம் புல் இருக்கும். அந்த புல்லையெல்லாம் மேய்ந்தால்தான் எருமையானது பாலை சுரக்கும். பசு சிறுவீடு மேய்வான்னு சொல்லவில்லை, எருமை சிறுவீடு மேய்வான். அந்த எருமையெல்லாம் சிறுவீடு மேய்வதற்காக புறப்பட்டு விட்டன என்னால் அது எப்போ எல்லாம் புறப்படும்? பொழுது விடிந்தால்தான் புறப்படும். அப்போ எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். இந்த மேய்வான் என்னால் என்ன அர்த்தம்? மேய்வதற்காக புறப்பட்டு விட்டன, இது அடையாளம் என்று சொன்னார்கள். உடனே உள்ளே இருப்பவர்கள், உள்ளே இருக்கக்கூடிய கோபிகை இதையும் அடையாளமாக ஒப்புக்கொள்ள முடியாது. ஏன் முடியாது என்னால், உண்மையாக எருமையெல்லாம் போகவில்லை. முன்னாடியே சொன்னோம் இல்லையா, நீங்கள்லாம் கிழக்கு பக்கம் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அந்த கிழக்கு பக்கம் பார்க்கும் பொழுது உங்களுடைய பிரகாசம் இங்கே படுறது இல்லையா? அப்போ அந்த வானத்தில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்கிறது. அந்த இருளெல்லாம் நகன்று போகக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்னா, எருமைகள்லாம் போகிறா போலே உங்களுக்கு தோன்றுகிறதே தவிர உண்மையாக எருமைகளெல்லாம் சிறுவீடு மேய்வதற்காக புறப்படவில்லை. எல்லாம் இருள் போவதுதான் உங்களுக்கு எருமை போவதாக தெரிகிறது என்று அந்த அடையாளத்திற்கும் பதில் சொல்லி பொழுது விடியவில்லை என்று சொல்லிவிட்டான். இதுக்கு மேலே இவர்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. வெளியில் இருப்பவர்கள் ஐயோ என்ன சொன்னாலும் இவள் மறுத்து பேசிவிடுகிறாள், என்ன சொல்றதுன்னு திகைத்து போய் நிற்கிறார்கள். உள்ளே இருப்பவள் ஒரு கேள்வி கேட்கிறாள். அம்மா, எல்லாரும் நாம் போக வேணுமே கண்ணனுடைய திருமாளிகைக்கு, ஆனால் என்னுடைய வீட்டு வாசலிலே ஒரு 10-8 பேர் தான் நிற்கிறீர்கள், இன்னும் வரவேண்டியவர்கள் எல்லோரும் வந்தாகி விட்டதா? எல்லாரும் வந்தாச்சா? வந்த பிற்பாடு நான் வருகிறேன் என்று சொன்னாள். உடனே அவ வெளியில் இருப்பவர்கள் பதில் சொல்றா, போவான் போகுன்னார். எல்லோரும் எல்லா திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய எல்லா கோபிமார்களும் வந்தாகிவிட்டது, எல்லாரும் போய்கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் கண்ணனுடைய திருமாளிகையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி என்ன அழகாக சொல்றாருன்னா, போவான் போகுன்னாரை, வெறும போகுன்னாரைன்னு சொன்னாலே போதும். அது என்ன போவான் போகின்னாரை, போவதற்காக போகின்னாரை அப்படின்னு அர்த்தம். என்ன அர்த்தம் அப்படின்னால், போவதே பிரயோஜனம், திருவேங்கட யாத்திரையை போலேன்னு சொன்னா வியாக்கியானது. திருவேங்கட மலைக்கு போகிறோம், போனால் இங்கேருந்து நம்ம வீட்டிலிருந்து புறப்பட்டு அங்கே போய் பெருமாளை சேவிக்கிறதுக்கு எத்தனை நாள் யாருதுன்னா ஒரு நாள் 1.5 நாள் ஆகிவிடுகிறது. ஆனால் அந்த 1.5 நாள் செலவழித்து நாம் போகிறோமே, அங்கே போய் திருவேங்கடமுடையான எத்தனை நாள் சேவிக்க முடியும்னா எத்தனை நிமிடங்கள் சேவிக்க முடியும்? இல்லை இல்லை, எத்தனை நொடிகள் சேவிக்க முடியும்? 2 நொடியோ 3 நொடியோ ஆனால் நம்மளை தள்ளிடுறான். ஆனால் அந்த 2 நொடி சேவிக்கிறதுக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோன்னா அதுக்காக இல்லை, திருவேங்கட யாத்திரை போவதே பெரிய பிரயோஜனம். அங்கே திருவேங்கடமுடையானை சேவிக்கப் போகிறோம், சேவிக்கப் போகிறோம், சேவிக்கப் போகிறோம் என்கிற ஒரு பாரிப்போட இங்கிருந்து புறப்பட்டு அங்கே போய் சேர்கிறோமே, அதுவே பிரயோஜனம். அப்படி இந்த கண்ணனை நினைத்து கொண்டு இவர்களெல்லாம் போகிறார்களே, போவான் போகின்னாரை, சரி, அதாரும் எல்லாரும் போயா சொல்லியோ, எதுக்கு என்னை கூப்பிடுகிறீர்கள், நீங்களெல்லாம் போங்கள் அப்படின்னு உள்ளே இருப்பவள் சொன்னாளாம். போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம். எல்லாரும் புறப்பட்டு போய்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் எல்லாரையும் நாம் நிற்க சொல்லிவிட்டோம். யாரும் நீங்கள்லாம் போகக்கூடாது. இன்னும் இவள் எழுந்து வரவில்லை, அதாவது நீ எழுந்து வரவில்லை, நீ வந்த பிற்பாடுதான் எல்லோரும் போக வேண்டும் என்று போகான் போகின்னாரை போகாமல் காத்து எல்லாரையும் நிற்க சொல்லிவிட்டோம். உன்னை கூவான் வந்து நின்னோம். உன்னை எழுப்புவதற்காக நாங்கள் உன்னுடைய திருமாளிகை வாசலிலே வந்து நிற்கிறோம் என்று சொன்னார்கள். உடனே உள்ளே இருப்பவள் கேட்கிறாள், அப்படி என்ன எனக்கு என்ன தனியாக ஒரு கௌரவம், என்ன மரியாதை எனக்கு? நான் இல்லைன்னா நீங்கள் எல்லோரும் போக முடியாதா அப்படின்னா, நிச்சயமாக போக முடியாதம்மா. நீ எப்பேற்பட்டவள், எப்படிப்பட்டவள்? கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய். கோது கலமுடைய பாவாய் என்ன அர்த்தம்? கண்ணனாலே மிகவும் விரும்பப்படக்கூடிய ஒரு கோபிகை உண்டு என்னால் அது நீதான். எத்தனை பேர் நாங்கள் போய் நிற்கிறோம், கண்ணன் முன்னாடி நின்னால் அவன் முதல் கேள்வி என்ன கேட்பான்னா, நீ வரவில்லையா? எனக்கு ரொம்ப பிடித்த கோபிகை ஒருத்தி இருக்காளே, அவள் வரவே இல்லையே, அவள் வரலையேன்னு நாங்கள் இத்தனை பேர் போனது அவனுக்கு பெரிதாக தெரியாது. நீ வரவில்லை என்னால் அவன் எங்களுக்கு முகங்காட்ட மாட்டான், அவனை நாங்கள் பார்க்கக்கூட முடியாது, எங்களோட அவன் சரியாக பேசக்கூட மாட்டான். அதனால் நீ கோதுகலமுடைய பாவாய், நீ வந்து எழுந்திருந்து எங்களோடு கலக்க வேண்டும். சரி, நாம் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம்? மாவாய் பாடி பறை கொண்டு, பகவானை பாடி, கண்ணபிரானை பாடி, பாடுகைதானே இந்த நோன்பு. இந்த நோன்பே என்ன? நாட்காலே பாடி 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 வாயினால் பாடி பரமனடி பாடி என்ன எல்லாம் பாடுவதுதான் இந்த நோன்பு. நமக்காக நாம் செய்ய போகின்ற காரியம் அது பகவானை பாடுகை. நாட்டாருக்காக செய்ய போகின்ற காரியம் அது அவனிடத்திலிருந்து பறை முதலான உபகரணங்களை பெறுவது. அப்போ பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தானை கேசி என்கிற அந்த அசுரனை அழித்தவன் மாவாய் பிளந்தான். மல்லரை மாட்டிய தேவ, அதாவது சாணுகன் முஷ்டிகன் சாணூரன் என்று இரண்டு மல்லர்கள், கம்சனாலே ஏவப்பட்ட மல்லர்கள், அவர்களையெல்லாம் முடித்த அந்த கண்ணபிரான் அவன் யார் என்னால் தேவாதிதேவன், தேவர்களுக்கெல்லாம் தேவன். அந்த தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென் ஆராய்ந்தருள்வன். ஆஹா, என்னை தேடி இத்தனை பேர் வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன், என்ன கொடுக்க போகிறேன் என்று அவன் ஆ ஆவென்னு அவன் இருக்குமிடம் தேடி நாம் சென்று சேவித்தால் அவன் பதறி போய் விடுவான். ஐயோ, நாம் இருக்குமிடம் தேடி வந்து விட்டார்களே என்று பதறி போய் விடுவான். எப்படி தெரிந்தது என்னால் ராமாயணத்திலே ஒரு கட்டத்தை எடுத்து காட்டுகிறார்கள். ராமன் ஆரண்யக்கு, அதாவது வனவாசத்திலே வருகிறான். அங்கே வந்து தண்டகாரண்யத்திலே தான் ஒரு பர்ணசாலையை அமைத்து பக்கத்திலே ரிஷிகள் எல்லாம் இருக்கக்கூடிய பர்ணசாலைகள் அங்கெல்லாம் இருக்கிறது. அதற்கு பக்கத்திலே இவன் ஒரு பர்ணசாலையை அமைத்து கொண்டு அங்கே இருக்க தொடங்குகிறான்.
அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகள் முனிவர்கள் எல்லாரும் ராமனை தேடி வந்தார்கள். அப்போ அவன் பார்த்து, ஐயோ நான் வெட்கப்படுகிறேன், பிரசீதந்து பவந்தோமே ஹ்ரீரேஷாஹிம மாதுலா அப்படின்னு நான் ஐயோ என்னை மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும்னு சொன்னார். எதுக்குப்பா மன்னிக்கணும், என்ன பண்ணிட்ட, என்ன தவறு நீ பண்ணிவிட்டாய் என்ன? ஐயோ நீங்கள் இருக்குமிடம் தேடி வந்து நான் உங்களை, அதாவது நீங்கள் உங்களுக்கு என்ன குறை என்று கேட்க வேண்டியிருக்க, நான் இருக்குமிடம் தேடி நீங்கள் வரும்படி செய்து விட்டேனே, இந்த தவறுக்காக என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இவன் ராமன் வந்த தூரம் பாருங்கோ, பரமபதத்திலிருந்து திருப்பாற்கடலுக்கு வந்து, திருப்பாற்கடலிலிருந்து அயோத்திக்கு வந்து, அயோத்தியிலிருந்து சித்திரகூடத்துக்கு வந்து, சித்திரகூடத்திலிருந்து தண்டகாரண்யம் வரைக்கும் வந்திருக்கான். ஆனால் அந்த ரிஷிகள் பக்கத்து குடிசையிலிருந்து இவனுடைய குடிசைக்கு வந்திருக்கிறார்கள், அவ்வளோதான். ஆனால் அவர்கள் வந்தது இவனுக்கு பெரியதாகிவிட்டது. ஐயோ நான் போய் அவனை அவர்கள் இருக்குமிடம் தேடி சென்று அவர்களுடைய குறையை கேட்க வேண்டியிருக்க, இவர்களை நான் இருக்குமிடம் தேடி வர செய்து விட்டேனே, மன்னிக்க வேண்டும் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னாராம். அந்த மாதிரி நாம கண்ணன் இருக்குமிடம் தேடி சென்றால் அவன் என்ன பண்ணுவான்? ஆ ஆ என்று ஆராய்ந்து, ஆஹா என்னை தேடி வந்து விட்டார்களே, இவர்களுக்கு என்ன கொடுப்பேன் என்ன கொடுப்பேன் என்று அவன் நமக்கு அருள் புரிவான் என்று இந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை காட்டுகிறார்கள். இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் அது காஞ்சிபுரம் பெருமாள் கோயில் என்று வழங்கப்படுகின்ற தேவராஜ பெருமாள், தேவப்பெருமாள், வரதராஜ பெருமாள், பேரருளாளன் என்றெல்லாம் பெயர் பெற்ற அந்த எம்பெருமான், அவரைத்தான் தேவாதி தேவன், தேவராஜன். தேவாதி தேவன் என்னால் என்ன அர்த்தம்? மனுஷருக்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ, தேவர்களுக்கெல்லாம் தலைவரான அந்த எம்பெருமான். பிரம்மா யாகம் பண்ணார், அந்த யாகத்திலிருந்து தோன்றினார் அந்த எம்பெருமான். அப்ப தேவர்களாலே வணங்கப்படுகின்றவர், அதனால தேவராஜன், தேவப்பெருமாள் என்றெல்லாம் அவருக்கு பேர். அந்த தேவப்பெருமாள் தான் இந்த பாசுரத்திலே ரொம்ப ஸ்பஷ்டமாக உணர்த்தப்படுகிறார் என்று காஞ்சி சுவாமி காட்டுகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்னால் நம்மாழ்வாருடைய அவர் பாசுரம் தொடங்கும் பொழுதே பொய் நின்ன ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் என்று திருவிருத்தம் தொடங்கும் பொழுதே இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய், இமையோர் தலைவா என்று இந்த பெருமாளைத்தான் அவர் முதலிலே மங்களாசாசனம் பண்ணினார். திருவாய்மொழி தொடங்கும் பொழுதும் தனக்கு மயர்வர மதிநலம், அந்த அஜ்ஞானத்தை போக்கி பக்தியை அளித்தவன் யாரு என்று கேட்டால் அயர்வரும் அமரர்கள் அதிபதி அவனவன். அமரர்கள் அதிபதி என்னால் தேவர்களுக்கு தலைவனான இந்த வரதராஜ பெருமாள், பேரருளாள பெருமாள், தேவப்பெருமாள் என்று பெருமாள் கோயில் என்று ரொம்ப பிரசித்தமாக கோயில் திருமலை பெருமாள் கோயில் என்று முதல் மூன்று திவ்யதேசங்கள் சம்பிரதாயத்திலே சொல்லுவோம். அந்த தேவாதி தேவன் அவன் எப்பேற்பட்டவன் என்னால் அவன் இருக்கிற அழகை சேவிக்க வேண்டும். அகமேவ பரந்தத்துவம், எனக்கு மிஞ்சினவர்கள் யாரும் கிடையாது, எனக்கு மேற்பட யாரும் கிடையாது என்று அவன் நிற்கிற அழகையே பார்க்க வேண்டும். அந்த தன்னுடைய நெஞ்சு திருமார்பை நன்னாக நிமிர்த்தி கொண்டு நிற்பான். இதுக்கு மேலே பின்னால போறதுக்கு இடம் இல்லைன்ற அளவுக்கு அவன் தன்னுடைய திருமார்பை நிமிர்த்தி கொண்டு நிற்பான். நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம், எனக்கு மேலே ஒன்றும் கிடையாது, வந்து என்னுடைய திருவடிகளை பத்து என்று சொல்கிறா போலே அவன் நிற்பான். தேவாதி தேவன். எங்கெங்கேயோ போறீர்களே எல்லாரும், எல்லாம் எத்தனை எதோ தேவர்களை தேவதைகளுடைய காலிலே எல்லாம் போய் விழுகிறீர்களே, என்னை பாருங்கள், நான் தான் தேவாதி தேவன் என்று அவன் சொல்லாமல் சொல்லக்கூடிய அழகு, அந்த அழகை சேவித்தவர்கள் நன்றாக அனுபவித்திருப்பார்கள். சேவிக்காதவர்கள் அவசியம் சேவிக்க வேண்டும். அந்த தேவப்பெருமாள் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறான் என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியுள்ளார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.